அம்மாவுக்கு கால் முடியலன்னு சொல்லி வீல் சேர் கேட்டிருந்தோம். அமிர்தாங்கிற ஒரு பொண்ணு சென்னையில குட்டி பாப்பா கொடுத்தா அவளுக்கு நிறைய பேர் பதிவு போட்டிருந்தீங்க. அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. பிளஸ் நீங்க போட்டு விட்ட பணத்தை அந்த அம்மாவுக்கு போட்டாச்சு. அவங்க நன்றி சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோவை இது கூட சேர்த்து விடுறேன். நிறைய பேர் வந்து கோடீஸ்வரங்களா லட்சக்கணக்கில் அப்ராட்லலாம் சம்பாதிக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கொடுக்க யோசிக்கிறாங்க. ஆனா இந்த உதவி நான் கேட்ட வீடியோக்கள்ல ஒன்பது ரூபாய், அஞ்சு ரூபா, ஒரு ரூபா வரைக்கும் போட்டிருந்தாங்க. அவங்கள்ட்ட இல்ல கொடுக்கணும்னு மனசு இருக்கு, ஆனா என்கிட்ட இதான் இருக்கு, அதை நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லி தராங்க தெரியுங்களா? அதுக்கு கூட ஒரு மனசு வேணும். உண்மையிலே அவங்களுக்குலாம் கூட அவங்க சந்ததியில நல்லா இருப்பாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து நீங்க உதவி செய்ய வேண்டாம். நீங்க நேரடியா யாரையாவது போய் பாத்தீங்கன்னா கூட ஒரு மருத்துவ உதவி, ஒரு மானத்தை மூடுற ஒரு ஆடை, ஒரு ஒரு ச- வயிற்றுக்கு பசியில தவிக்கிறவங்களுக்கு, இந்த மூணுத்துலயும் ஏதாவது உங்களால முடிஞ்சதை உங்க மாச சம்பளத்துல நீங்க செய்யுங்க. நீ செஞ்சிருக்கியான்னா நான் நிறைய செஞ்சிருக்கேன். அப்பெல்லாம் போன் இல்ல வீடியோ எடுத்து போட. அஹ் இனிமே யாருக்காவது Help பண்ணா நீங்க நம்ப மாட்டீங்களா, உங்களுக்காக நான் வீடியோ எடுத்து போடுறேன். அஹ் ஏன்னா இப்ப எனக்கு பேபி ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் அல்லாடிட்டு இருக்கேன். அது போக நம்ம சேனல்ல நிறைய பேர் ஃபாரினர்ஸ் subscribe பண்ணாம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் பாக்குறாங்க. உதவி பண்ணுங்க. நீங்க கோடி ரூபாய் சம் சம்பாரிச்சாலும் அதெல்லாம் நம்ம கொண்டுட்டு போக முடியாது. அதை நம்ம புதைக்கிற குழியில போட மாட்டாங்க. நம்ம பிள்ளைங்களை சோம்பேறியாக்க தான் நம்ம கோடி கணக்குல சம்பாதிக்கிறோம், இல்ல கோடி கோடி கணக்குல சொத்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி இல்ல இந்த மன இந்த ஒரு ஆடைக்கு, ஒரு உணவுக்கு, ஒரு மருத்துவ செலவு உதவி பண்ணுங்க. உங்க சந்ததியே நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க.
கௌசல்யாவுக்கு வணக்கம். கௌசல்யா கிட்ட நீங்கள் கொடுத்த பணம் எனக்கு வந்து சேர்ந்துடுச்சு. அவங்க எனக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அனைத்து உள்ளத்துக்கும் நன்றி.